நம் மரணத்திற்கு முன்னே நான் இத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருப்பேன் என நாம் அறுதியிட்டு சொல்ல முடியாது. எப்போது வேண்டுமானாலும் நமது உலக ஓட்டம் நிறைவடைந்து விடலாம். எனவே நாம் வாழும் காலத்தில் நல்ல நெறிமுறைகளோடு வாழ்ந்து சிறப்பான வாழ்க்கை பயணத்தை நிறைவு செய்ய வேண்டும். நாம் இந்த பூமியில் வாழும்போது என்ன நல்ல கிரியைகள் செய்கின்றோமோ அவைகளுக்கான பலன்தான் நாம் மரணத்துக்கு பின்பு நமக்கு மிகப்பெரிய பலனாக வந்து சேரும். ஒரு ராஜ அவையில் மதிநுட்பமான மந்திரி ஒருவர் இருந்தார். ராஜாவிற்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால், நெருக்கடி வந்துவிட்டால் தன் அறிவு கூர்மையால் ராஜாவிற்கு உதவி செய்யக்கூடியவர். இதனால் அந்த குறிப்பிட்ட மந்திரியை ராஜா மிகவும் நேசித்தார். அதே போல ராஜாவின் இரக்க குணத்தை பயன்படுத்தி யாரும் அவரை ஏமாற்ற நினைத்தால் அதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஒரு முறை ராஜாவின் தாயார் மரித்து போனார்கள். மரிப்பதற்கு சற்று முன் மாம்பழம் கேட்டார்கள். அதை கொண்டு வந்து கொடுப்பதற்குள் மரித்து போனார். இந்த நிகழ்வை பயன்படுத்தி அரசவையில் இருந்த பூஜிக்கின்றவர்கள் ராஜாவை ஏமாற்ற உபாயம் செய்தார்கள். ராஜாவே, தங்கள் தாயார் இறக்கும் முன் மாம்பழத்திற்கு ஆசைப்பட்டு அது கிடைப்பதற்கு முன்பதாகவே இறந்து போனதால் அவரது ஆன்மா அங்கலாய்ப்போடு இருக்கும். நிச்சயம் அது சாந்தி அடைந்திருக்காது. அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டுமானால் அரண்மனையில் உள்ள பூஜிக்கின்ற 10 பேர்களுக்கும் தங்கத்தினால் 10 மாம்பழம் செய்து கொடுத்து விட்டால் உங்கள் தாயாரின் ஆன்மா நிச்சயமாய் சாந்தி பெற்றுவிடும் என்றார். ராஜா தாயின் மேல் அன்புள்ளவராக இருந்தபடியினால் உடனே அதை செய்ய உத்தரவிட்டார். இதை அறிந்த அந்த மதிநுட்ப மந்திரி உடனே அந்த ஏமாற்று வேலையை தடுத்து விடுவதற்கு ஒரு உபாயம் செய்தார். ராஜா, இப்போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது, என் தாயார் இறக்கும் முன்பதாக ஒன்று கேட்டார்கள். நான் கொடுக்கும் முன்பதாகவே அவர்கள் மரித்து போனார்கள். எனவே என் தாயாரின் ஆத்மா சாந்தி அடைய நம் அரண்மனையில் பூஜிக்கிறவர்களை அனுப்பி வையுங்கள். நான் அவர்களுக்கு செய்ய விரும்புகிறேன். அதனால் என் தாயாரின் ஆன்மாவிற்கும் சாந்தி கிடைக்கும் என்றார். ராஜாவும் மந்திரி வீட்டிற்கு செல்லும்படி பூஜிக்கிறவர்களுக்கு உத்தரவிட்டார். ஒவ்வொரு பூஜிக்கிறவர்களும் ஒரு வழியாக உள்ளே வந்துவிட்டு பின்வழியாக செல்ல வழி செய்தார் மந்திரி. ஒருவன் நுழையும் போது அவரது காலில் நன்கு நெருப்பில் காய வைத்த இரும்பால் ஒரு சூடு போட்டு அனுப்பி வைத்தார். 10 பேரும் ராஜாவினுடைய சிங்காசனத்துக்கு முன்பதாக நின்றார்கள். ராஜா மந்திரியை அழைத்து வரச் சொல்லி விசாரித்தார். அப்பொழுது மந்திரி சொன்னார், என் தாயாருக்கு ஒரு விதமான வலிப்பு வலி. அந்த வலிப்பு வலி மாற வேண்டுமானால் இரும்பை நெருப்பில் காய வைத்து ஒரு சூடு போட்டுவிட்டால் சரியாகிவிடும் என்றார்கள் மருத்துவர்கள். ஆகவே அந்த சூடு போடுவதற்கு முன்பதாக என் தாயார் மரித்து போனதினால் அவருடைய ஆன்மா சாந்தி இல்லாமல் அலைகிறது. ஆகவேதான் பூஜிக்கிற இவர்களுக்கு அதை செய்துவிட்டால் என் தாயினுடைய ஆன்மா சாந்தி அடைந்து விடும் அல்லவா என்று அதை செய்தேன் என்றார் அந்த மந்திரியார். ராஜா உண்மையை புரிந்து கொண்டார். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டார். நண்பர்களே, ஒரே ஒரு வாழ்க்கைதான். நாம் வாழும்போதே நன்மை செய்து விடுவோம். மரணத்துக்கு பின்பு நமக்கு வேண்டியவர்கள் நமக்காக கோடிகளை கொட்டி காரியம் செய்தாலும் செத்துப்போன நமக்கு அது வந்து சேராது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொர்க்கத்தில் நமக்கு பலன் உண்டாக, நன்மை உண்டாக நாம் பூமியில் வாழும்போதே நல்ல செயல்களை செய்ய வேண்டும், நன்மை பல செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். நன்மை செய்வோம், மரணத்துக்கு பின்பு நல்ல பலனை பெறுவோம். God bless you.